தேவனுடைய பரிசுத்த நாமங்களுக்கு மகிமை உண்டாவதாக. ஆவிக்குரிய போராட்டம் என்ற தலையங்கத்தில் பிசாசுடைய தந்திரங்களை குறித்து பார்த்து கொண்டு வருகிறோம். அவருடைய முதலாவது தந்திரம் வேதத்தை புரட்டுவது, இரண்டாவது தந்திரம் கள்ள அற்புதங்கள், மூன்றாவது தந்திரம் கள்ள தீர்க்க தரிசனங்கள் என்பதை பார்த்தோம். முதலாவது தந்திரமான அவனுடைய கள்ள போதனைகளை பார்த்தோம். இரண்டாவதாக இந்த நாட்களிலும் கள்ள அற்புதங்களை குறித்து பார்க்க போகிறோம். இந்த நாட்களிலும் நடக்கிறதான கள்ள அற்புதங்கள் பார்க்கலாம். என்ன, ஒரு பெரிய ஜனக்கூட்டத்துக்குள்ள ஒரு பொதுவான வியாதியை சொல்லி இந்த வியாதியோடு இருக்கிறவர்களை ஆண்டவர் சுகமாக்குறார், எனக்கு அதை தெரிவிக்கிறார், இப்படிப்பட்ட வியாதிகள் இருக்கிறவங்களுக்கு இன்றைக்கு சுகம் தருகிறார் என்பதாக ஒரு கள்ள அற்புதம் நடக்கிறதை நாங்கள் அநேக இடங்கள்ல பார்த்து கொண்டிருக்கிறோம். என்ன, ஒரு 200, 300, 400 பேர்கள் கூடுகிற இடத்துல அநேகர் வந்து எலும்பு நோய்கள், அதாவது கால் நோ, இடுப்பு நோ, தோல் மூட்டு நோ, எப்படியான நோக்களோடு வந்திருப்பார்கள். அநேகர் வந்து சர்க்கரை வியாதி, அது டயபிட்டிஸ் என்று சொல்லுகிறதான அந்த வியாதிகளோடு வந்திருப்பார்கள். அநேகர் வந்து இருதயத்துல வியாதி, இதெல்லாம் இந்த நாட்கள்ல இருக்கிறதான பொதுவான வியாதிகள். அப்படி இந்த வியாதியோட இருக்கிறவரை ஆண்டவர் எனக்கு முன்பதாக காட்டுகிறார், இவருக்கு ஆண்டவர் சுகப்படுத்த போகிறார். இதெல்லாம் ஜனங்களை ஏமாத்துகிற, தான் ஒரு பெரியதான ஒரு ஊழியக்காரன், தனக்கு ஆண்டவர் வெளிப்படுத்துகிறார், தனக்கு இந்த வியாதியை வெளிப்படுத்துகிறார், இதை இப்போது சுகப்பட, அது அப்படி சொல்லி அதிலே சுகப்படுத்துகிறவர்கள் என்று பார்ப்போமானால் அநேகர் கிடையாது. ஒரு ஆள் ரெண்டு பேருக்கு ஏதாவது ஒரு அந்த நேரத்துல ஒரு உணர்ச்சி வசமான ஒரு சுகம் தான் அநேகருக்கு கிடைக்கிறது உண்டு. பின்பதாக அவர்களை தேடி போய் பார்த்தீர்களா இருந்தால் அந்த வியாதி அநேகருக்கு மீண்டும் அது இருப்பதையும் அதிலே அவர்கள் கஷ்டப்படுவதையும் நாங்கள் அநேக இடங்களில நாங்கள் பார்த்திருக்கிறோம், நேர கண்டும் இருக்கிறோம் அநேக காரியங்களை. அப்ப ஜனங்களுக்கு கவனமா இருக்கணும், கவனமா இருக்கணும். எப்படிப்பட்ட பின்னாலதான் போறது. அவருக்கு ஆண்டவர் வியாதிகளை வெளிப்படுத்துகிறார், அவரோடு ஆண்டவர் பேசுகிறார், அவருக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், தன்னை குறித்து சொல்லுகிறார், தன் வியாதியை குறித்து சொல்லுகிறார். இப்படியாக ஜனங்களை ஏமாத்துகிற அநேக கள்ள அற்புதங்கள் இந்த நாட்களில சர்வ சாதாரணமாக நடந்து கொண்டிருக்கிறது. ஒரு பெரிய கூட்டத்தில் இருக்கிறவங்களுக்கு சாதாரணமா இருக்கிற வியாதிகளை சொல்லும் போது அநேகர் அதுல எழுந்திருப்பாங்க, அதுல எந்த சந்தேகமும் இல்லை. நீங்க கூட அதை செய்யலாம். ஏனென்றால் அப்படிப்பட்ட வியாதிகளோட அநேகர் அங்க வந்திருப்பாங்க. அநேகமான அந்த பொதுக்கூட்டங்களுக்குள்ள வருகிற ஜனங்கள் எல்லாம் ஏதோ ஒரு தேவைக்காகத்தான் வருகிறார்கள். ஒன்று வியாதிகளிலிருந்து சுகம் பெற வேண்டும், அல்லது பண பிரச்சனைகளிலிருந்து சுகம் பெற வேண்டும், அல்லது தனக்கு ஒரு சமாதானம் சந்தோஷம் குடும்பத்துல தனிப்பட்ட வாழ்க்கையில கிடைக்க வேண்டும் என்பதாக வருகிறார்கள். இதை அறிந்ததான அந்த கள்ள போதகர்கள் அதை தெரிந்து கொண்டு அதை வைத்துக் கொண்டு ஜனங்களை ஏமாற்றுவது வேதத்துக்கு புறம்பானது. ஜனங்கள் அடையாளம் கண்டு கொண்டு வாழ தப்பித்துக் கொள்ள ஆவியானவர் எங்களுக்கு உதவி செய்து வழி நடத்துவாராக. ஆமென்.